ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் காலையில் அஞ்சு மணிக்கு டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு எனக்கு. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, இந்த வருடத்தோட கடைசி செவ்வாய் இன்றைக்கி ஆங்கில வருடத்துக்கு. இன்றைக்கி வந்து செவ்வாய் ஓரையில் விளக்கேற்றுறதுக்காக ரெடி பண்ணிட்டேன். எப்பவும் போல் நம்ம வீட்டில் இருக்கிற சங்கப்பூ வச்சு பூ வெத்தலையால் அலங்கரிச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா முருகர் படத்துக்கு அலங்கரிச்சாச்சு. என்கிட்ட வந்து முருகர் படம் இல்லை. ஆறு டு ஏழு பூஜை பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன் நான். என்கிட்ட வந்து முருகர் படம் கிடையாது. இனிமேல் தான் முருகர் சிலை கிடையாது, சாரி முருகர் சிலை கிடையாது. ஃபோட்டோ மட்டும்தான் வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன். இனிமேல் தான் வாங்கணும். எந்த பேஜ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி வாங்கியிருந்தீங்கன்னா. எல்லோரும் வந்து தைப்பூச விரதம் இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நான் வந்து இருபத்தி ஒரு நாள் தான் இருக்கலாம் அப்படின்றதுக்காக முடிவு பண்ணியிருக்கேன். நாற்பத்தி எட்டு நாள் என்னால் இருக்க முடியல. உங்களுக்கெல்லாம் நாற்பத்தி எட்டு நாள் யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நாற்பத்தி எட்டு நாள் இருக்கணுன்றதும் இல்லை, நாம் இருபத்தி ஒரு நாளும் இருக்கலாம், ஏழு நாள் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் வந்து இருபத்தி ஒரு நாள் தான் இருக்கலாம் அப்படின்ட்டு இருபத்தி ஒரு நாள் இருக்கும்போது காலையில் எந்திரிச்சு பூஜை பண்ணிவிட்டு பூஜை ரூமை சுத்தபத்தமாக அந்த பூவெல்லாம் மாற்றிட்டு புது பூ போட்டு புது பூ போட்டுட்டு காலையிலையும் மாலையிலையும் தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம். இன்றைக்கி வந்து இந்த வருஷத்தோட கடைசி செவ்வான்றதுனால கரெக்டாக செவ்வாய்க்கிழமை வந்தது. செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் போட்டிருக்கேன் நான். யாருக்கெல்லாம் வெற்றிலை தீபம் போட்டு நினச்சது நடந்ததுன்னு சொல்லுங்கள். எனக்கு இன்னும் நடக்கலை, முருகர் நிறைவேற்றி கொடுக்கல. எப்போ நிறைவேற்றுறாருன்றதை பார்ப்போம். அதே மாதிரி தைப்பூச விரதம்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நாற்பத்தி எட்டு நாள் இருக்கணுன்றது கிடையாது. நம்ம நாற்பத்தி எட்டு நாள் மா அதாவது மாலை போட்டுட்டு ஒரு சிலர் இருப்பாங்க. லேடிஸ் பெரும்பாலும் மாலை போடுறாங்களான்னு தெரியல எனக்கு. மாலை போடலையனாலும் நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருந்தாலும் இருக்கலாம். இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்க ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா, எல்லாருமேலாம் இருக்க முடியாது நான்வெஜ் சாப்பிடாம, நம்ம மட்டும்தான் இருக்க முடியும். அதனால சுத்தபத்தமாக இருக்கலாம். தினமும் காலையில் சாயந்தரம் விளக்கேற்றிட்டு தீப தூபம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசம் படித்தாலே போதும்னு சொல்கிறாங்க. நான் இப்போ தான் வந்து தைப்பூச விரதமும் இந்த இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் இருக்க போகிறேன். சஷ்டி விரதம் ரெண்டு முறை இருந்திருக்கேன், ரெண்டு வருஷமாக. தைப்பூச விரதம் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இருக்க போகிறது. நான் முருகர் அதுக்குள்ளே முருகர் சிலை வாங்கிடணும்னு நினைக்கிறேன். ஆனால் எந்த பேஜில் வாங்குறது அப்படின்றது தான் தெரியல. ஏதாச்சும் ஒரு கரெக்டான பேஜ் நல்லா அழகாக இருக்கணும், அந்த முருகருடைய முகம் வந்து தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன் நான். அதே மாதிரி எனக்கு வந்து இந்த நாற்பத்தெட்டு இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கிறதும் வந்து எந்த தடங்களும் இல்லாமல் முருகர் வந்து நிறைவேற்றி கொடுக்கணுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறாருன்னு தெரியல முருகர். எனக்கு அது ரொம்ப பிடிக்குதுங்க. அவருக்கு அவருக்காக எதனா செய்யணுன்னா அவ்வளோ இஷ்டமாக இருக்குது எனக்கு. அப்புறம் வந்து அதே மாதிரி முருகர் முருகர் வேல், அபிஷேக ஸ்டாண்டு மூணுமே சேர்த்து வாங்கணும்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன் நான். அதுதான் அது மூணும் சேர்த்து வாங்கணுன்றதுனால தான் லேட் ஆகிட்டே இருக்குது, தள்ளி போயிட்டே இருக்குது. அது மூணும் சேர்ந்து எப்போ வாங்க போகிறேன்னு தெரியல. அநேகமாக தைப்பூசத்துக்குள்ளே வாங்கிடுவேன் நான். வாங்கணுன்ற ஒரு முடிவோடு தான் இருக்கேன். தைப்பூசத்துக்குள்ளே வாங்கிட்டு தைப்பூசத்துக்கு முருகருக்கு வந்து வீட்டில் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன் நான். ஏன்னா எனக்கு வந்து அந்த சந்தன காப்பு பண்ணி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைங்க முருகருக்கு. அது நம்மளால் கோயிலில் தான் பண்ண முடியல, வீட்டில் நமக்கு வந்து சந்தன அபிஷேகம் பண்ணி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை எனக்கு. அது அது யாராச்சும் பண்ணுறது வீடியோ போட்டாங்கனாலே அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசைப்படுவேன் நான். அதனால் நானே வீட்டில் வாங்கி அதை வந்து சந்தன அபிஷேகம் பண்ணி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன் நான். பார்ப்போம், தைப்பூசத்துக்குள்ளே வாங்கிடணும். ஆனால் எது எப்படி வாங்குறதுன்றது தான் தெரியல எனக்கு. ஆல்ரெடி இந்த ஓம் விளக்கு வந்து கார்த்திகேய மெட்டல்ஸில் தான் வாங்கியிருக்கேன். அவங்கக்கிட்ட தான் மறுபடியும் மெசேஜ் பண்ணிவிட்டு கேட்டு பார்க்கணும். நான் நான் இன்னும் கேட்கல அவங்கக்கிட்டேயும். சரி பார்ப்போம் எப்போது யார்கிட்ட அப்படின்றத ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஒவ்வொரு பேஜாக செக் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இன்னும் இப்போ யாருக்கிட்டேயுமே கேட்காம இருக்கேன். கார்த்திகேய மெட்டல்ஸில் தான் ஓம் விளக்கு வாங்கியிருக்கேன். அந்த ஒன்று மட்டும்தான் வாங்கினேன் அப்போது, இன்னும் வேறு எதுவும் வாங்கலை. விளக்கு இந்த குத்து விளக்கு வந்து பக்கத்துலேயே தான் கடையில் தான் வாங்கினேன், ஆன்லைனில் வாங்கலை. இப்போ எல்லாருக்கும் நியூ இயர் நியூ இயர் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நைட்டு நான் எனக்கு வந்து காலையில் தான் நியூ இயர் ஸ்டார்ட் ஆக போகுது. நைட்டில் என்னால் எதுவும் பண்ண முடியாது, உடம்பு முடியல. காலையில் விளக்கேற்றிட்டேன் இல்லைங்களா செவ்வாய்க்கிழமை, அதோட நாளைக்கு காலையில் தான் நியூ இயர் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி போச்சு, இருபத்தி அஞ்சு எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சேஃப்டியாக இருங்க. அப்புறம் நியூ இயர் என்ஜாய் பண்ணுங்கள். ஏதாச்சும் வந்து நமக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக அது நடக்கும். எல்லாருக்கும் என்னுடைய wishes, best wishes for new year. எல்லோரும் வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு பார்க்கலாம்.